விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் பேச வேண்டிய ஒரு பேச்சை பேச வேண்டிய விதத்தில் பேசி நன்மையை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது ஒரு உன்னதமான செயலால் உங்களுக்கு ஒரு உயர்வு, ஒரு பாராட்டு, பெருமை உண்டு. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் கௌரவ பிரச்சனை காரணமாக நீங்கள் ஒரு சில விஷயங்களிலிருந்து ஒதுங்கி இருக்க வேண்டிய அவசியம் ஏற்படும். பெருமைக்காக, உங்கள் சுய பெருமைக்காக. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரயம் என்று காட்டுகிறது. எனவே அனாவசியமான செலவுகளை தவிர்த்து அவசியமான செலவுகளை மட்டும் செய்க. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு சுப செலவு இன்று ஆகும். எந்த செலவு செய்வதால் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகிறதோ அந்த செலவு சுப செலவு. அந்த சுப செலவு இன்று உங்களுக்கு ஆகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் செய்த செயல் பலவாறு பெருமையாக பேசப்படும். பெருமையாக பேசப்படுவதோடு அதற்கு உண்டான சன்மானமும் நல்லபடியாக கிடைக்கும்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது நியாயமான எதிர்பார்ப்பு, நீங்கள் எதிர்பார்த்த அளவு அப்படியே கிடைக்குமா என்பது ஒரு கேள்விக்குறி இன்று. எனவே கூடுதல் உழைப்பு, கூடுதல் முயற்சி அவசியம் தேவை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காரிய வெற்றி, செய்யும் வேலையில் வெற்றி, அதிகாரத்தை பயன்படுத்தி நீங்கள் செய்யும் எந்த வேலையிலும் இன்று வெற்றி. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் வேறு வழியின்றி ஒரு நிர்பந்தத்திற்கு கட்டுப்பட்டு நீங்கள் நடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, இக்கட்டான சூழ்நிலை உருவாகலாம். கவனம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். தகுதியானவர் இவர்தான் என்று உங்களை தேர்ந்தெடுத்து ஒரு உயர்ந்த இடத்தில் நீங்கள் அமர்த்தப்படும் நாளாக காட்டுகிறது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் தகுதி இருந்தும் தரமான செயல்கள் பல செய்தும் நீங்கள் புறக்கணிக்கப்படுவதற்கு வாய்ப்பு ஏற்படலாம். அந்த நிலை வராதவாறு ஆரம்பத்திலேயே பார்த்துக் கொள்ளுங்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற வீண் தலையீடுகள், அதிகாரங்கள் இன்று உங்களை சற்று கஷ்டப்படுத்தலாம். சற்று கவனம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் தொடங்கும் எல்லா தொடக்கங்களும் இன்று நல்லபடியாக அமையும் முடியும்.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அமைதியாக இருங்கள். வீண் சச்சரவுகள் வேண்டாம். குறிப்பாக மேல் அதிகாரிகளிடம் பணிவாக நடந்து கொள்ளுங்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களுக்கு மேல் உள்ளவர்கள் இன்றைய தினம் உங்களுக்காக ஒரு பெரிய நன்மையை செய்வார்கள். மிக மிக பெரிய நன்றியாக அது சரி வரணும். திரும்ப வரணும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனாவசியமான விஷயங்களில் அல்லது உங்களுக்கு அவசியமற்ற விஷயங்களில் தலையிடக்கூடாது. இதில் கவனம் வேண்டும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு மேல் உள்ளவர்கள் உங்களின் நன்மைக்காக ஒரு பெரிய உபகாரத்தை செய்வார்கள். நல்ல நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மை, கிடைக்க வேண்டிய விருது தாமதப்படுகிறது. எப்போதோ வந்திருக்க வேண்டியது இன்னமும் வரவில்லை, காத்திருக்கின்றீர்கள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு உயர்ந்த இடம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு உயர்ந்த இடத்தில் நீங்கள் அமர்த்தப்படுவீர்கள். உங்களது உண்மையான திறன் இன்று பலருக்கும் தெரிய வரும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். விரும்பியதை இன்று நீங்கள் அடைவீர்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய உங்களது எதிர்பார்ப்பு ஒன்று, ஆனால் கிடைத்தது வேறொன்றாக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும். ஒரு சாதனையை நிகழ்த்த விரும்பி செயல்பட்டு அந்த சாதனையை நீங்கள் செய்து முடிப்பீர்கள்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் முயற்சி வீண் முயற்சி ஆகிவிடக் கூடாது. எனவே ஒரு காரியத்தை செய்வதற்கு முன் இது தேவையா என்று பாருங்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். யாரிடம் கெஞ்சி கேட்டு அல்ல, அதிகாரத்தோடு கேட்டு பெற்று இன்புறுவீர்கள். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.